வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த சனி பகவான் என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாரு அப்படின்னா இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தோராயமாக இரவு பத்து மணிக்கு மேலே கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால கண்டிப்பாக சொல்லணும்னா நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்க போகிறது உறுதிங்க. அதே மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, சனி பகவான் கிட்ட இருந்து ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. கண்டிப்பாக சில பல நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்றது வரதான் போகுது. எந்தெந்த ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள், எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு தீய பலன்களை சனி பகவான் கொடுக்க போறாரு, அஷ்டம சனியா, அர்த்தாஷ்டம சனியா, ஜென்ம சனியா, ஏழரை சனியா உட்கார்ந்து அப்படின்றத இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய வந்து பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க அத்துணை சம்மந்தப்பட்ட, இப்போ மேஷம்னா மேஷ ராசி, உலகத்தில் இருக்க அத்துணை மேஷ ராசிக்கும் பொதுவான பலன். ரிஷபம்னா ரிஷபராசிக்கு, உலகத்தில் இருக்க அத்துணை ரிஷபராசிக்கும் சனி பயிற்சிக்கு பொதுவான பலன். அப்போ நாங்கள் பொதுவான பலன்கள் சொல்கிறோம். இதை பார்த்துட்டு இருக்க ஒரு சிலர் இல்லைங்க, எங்களோட சுய ஜாதகத்தையும் நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணும், ஏன்னா வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே டிஸ்பிளேல என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம தெளிவாக என்னென்ன ராசிக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படின்றத தெளிவாக சொல்கிறேன். இதில் எந்த விதமான எக்ஸாகரேஷன்ஸும் கிடையாது, உள்ளதை உள்ளபடியே பார்க்கலாம். இப்போ நம்ம பாருங்க, வரிசையாக இந்த சனி பயிற்சி பலன்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா மகர ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பேச போகிறோம். மகரம், அடேங்கப்பா, மகரத்தை பற்றி பேசணும் அப்படின்னாலே கஷ்டமாக இருக்குது, இப்போ சந்தோஷமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா ஏழு வருஷமாக மகரம் பட்ட பாடு அப்படின்றது சொல்லி மாளாது. நிறைய மகர ராசி அன்பர்கள் ஜாதகம் பார்க்க வரும்போது கேட்குறது எப்படின்னா, எங்களுக்கு எப்போதாங்க விடிவு காலம் அப்படின்றது ஒன்று பிறக்கும், விடிவு காலம்ன்றது வருமா, இல்லை மகரனாலே வந்து கஷ்டம்தானா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. பொதுவாக வந்து பாருங்க, மகரம் சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசி, சனிதான் ராசி அதிபன், புரியுதுங்களா? செவ்வாய் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க. பொதுவாக மகரம் அப்படின்னாலே உழைச்சி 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 முன்னேறணும். ப்ளூ காலர் ஜாப்ஸ் பெரும்பாலும் மகரமாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட மகரம் ஒரு பெரிய கோட்டீஸ்வர வீட்டில் பிறந்தாலும் அந்தஸ்து, கௌரவம், மரியாதை அதெல்லாம் பார்க்காம எல்லாருக்கூடயும் சகஜமாக பழகக்கூடியவங்க மகர ராசி அன்பர்கள். என்ன ஒரு ஸ்லகிஷ்னஸ் இருக்கும், எப்பயுமே ஒரு மெத்தனம், ஒரு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சுடர் விட்டு எரியும் விளக்காயினும் தூண்டுகோல் ஒன்று வேணும் அப்படின்னு. அது மகரத்துக்கு தான் பொருந்தும். எவ்வளோ ஒரு புத்திசாலியாக இருந்தாலும் உங்களை யாராவது வந்து நீ சூப்பர், உன்னால் முடியும், நீ intelligent, you can do it, நீ செய் நீ செய்யின்னு யாராவது ஒருத்தவங்க தூண்டி விட்டுட்டே இருந்தால் மகரம் ரொம்ப பெரிய ஆளாவாங்க. அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஏழு வருஷம் பட்ட பாடு கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. நிறைய மகர ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலையை இழந்தாங்க, குடும்பத்தை இழந்தாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே பிரிவினை, சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குடும்பத்தில் இருந்தாங்க, சொத்து தகராறு. நான் தான் பெரிய குடும்பத்தில் மூத்த பையன், ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருக்கும் நிறைய நல்லது செஞ்சேன், அண்ணன் தம்பிங்களுக்கு எல்லாருக்கும் செஞ்சேன், நான் தான் கடைசி, நான் தான் நடு, நிறைய நல்லது செஞ்சேன். ஆனால் கடைசி என்னை ஒன்றுமே இல்லாமல் வெறும் கையோடு அமுச்சு விட்டாங்க. இது நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு நடந்துச்சு. சொந்த ஒய்ஃப்னோட தம்பிங்க ஹெல்ப்புன்னு கேட்டார், செஞ்சேன். சொந்த ஒய்ஃப்னோட அக்கா தங்கச்சி ஹெல்ப்புன்னு கேட்டாங்க, செஞ்சேன். மொத்தமாக ஏமாற்றிட்டாங்க. இப்படியும் நடந்துச்சு. நிறைய பேர் வந்து பாருங்க, வேலை நல்ல வேலை செஞ்சுட்டே இருந்தாங்க, திடீர்னு ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. நேற்று வரைக்கும் நல்லா இருந்துச்சு, இன்னைக்கு என்ன வாழ்க்கைனே தெரியலைங்க. அப்படி சடனாக ஒரு வேலையை விட்டு தூக்குறது, சடனாக வந்து எக்கனாமிக்கல் ப்ராப்ளம், நல்ல வசதி வாய்ப்பு, பிஸ்னஸ் ஓஹோன்னு இருந்துச்சுங்க, சடனாக பிஸ்னஸ் என்ன ஆச்சுன்னே தெரியல, அப்படி படுத்துருச்சு. என்ன காரணம்னே தெரியல. பார்ட்னர்ஸும் நானும் ரொம்ப ஒத்துமையாக பயங்கரமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். என்னோட உழைப்பு ஜாஸ்தி, பார்ட்னர் ஒரே முட்டமும் மொத்தமாக என்னை ஏமாற்றி வெளியே துரத்திட்டான். இப்படி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சது. குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க ஓஹோன்னு வளர்த்தங்க, சுத்தமாக சொல் பேச்சு கேட்காம எங்களுக்கு எந்த விதத்துலையும் தகுதிக்கு ஈக்குவல் இல்லாத ஒரு பையனோட ஓடிடுச்சு பொண்ணு, பையன் ஒரு பொண்ணு கூட ஓடிட்டான். இப்படி நிறைய விஷயம் செய்யாத தப்புக்கு நான் வந்து அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன். சொசைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தலைகுனிவு ஏற்பட்டுச்சு. இப்படி மகரத்தை பற்றி சொல்லணும்னா இன்னைக்கெல்லாம் சொல்லலாம், அவ்வளோ அனுபவிச்சுங்க. ஏழு நாட்டு சனி அவ்வளோ வருத்த எடுத்தான். கவலைப்படாதீங்க. இந்த sani peyarchi magaram உங்களுக்கு வந்து பாருங்க, சனி பகவான் சகாய சனியா வராரு, மூணாம் பாவத்துல உட்கார்றாரு. சனி பகவான் எந்த இடத்துல வலுவடைகிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா மூணாம் பாவத்துல ஒரு நல்ல வலுவடைவார். அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆவார், டபுள் பவர் ஆவார். அப்ப இந்த இடத்துல மகரம் உட்கார்றது. இன்னொன்னு உங்களோட ராசியாதிபதியே சனி பகவான் தான். பொதுவா சனி பகவான் விட்டுட்டு போகும்போதே நிறைய நல்லதுகள், சில மாதத்துக்கு முன்னாடி நல்லதுகள் செய்ய ஆரம்பிப்பாரு. விட்டுட்டு போகும்போது பெருசா ஒரு பிளஸ் அப்படின்றது கொடுப்பாரு, பெருசா ஒரு நன்மை அப்படின்றது கொடுப்பாரு. அந்த மாதிரி மகரம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொடுப்பார். காரணம் என்னன்னா உங்களோட ராசி அதிபனே அவன் தான், அவன் தான் உங்களுக்கு நிறைய நல்லது செய்யணும். அதனால கண்டிப்பா நிறைய நல்லது அப்படின்றது மகரத்துக்கு காத்து இருக்கு. சகாய சனி நிறைய சகாயங்களை செய்ய போறாரு அப்படின்னு தான் சொல்லணும், சரிங்களா? இப்ப சனி பகவான் வந்து பாருங்க உங்களுக்கு lord of one and two, அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் மூணாம் பாவத்துல வரா, வலுவடைஞ்சு உட்கார்றான். வலுவடைஞ்சு உட்கார்றதுனால நிறைய பயணங்கள் வரும். ஒரு டூர் போவீங்க, ஒரு ஹாப்பியான ஒரு டூரு, ஒரு தீர்த்த யாத்திரை, ஒரு குலதெய்வ வழிபாடு, இப்படி நிறைய பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அந்த பயணங்கள்ல ரொம்ப சந்தோஷமும் குதூகலமும் நிம்மதியும் நிறைஞ்ச ஒரு பயணமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பிரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இணைவாங்க. குடும்பம் விரிவடைஞ்சு, அதாவது விரிசல் அடைஞ்ச குடும்பத்துக்குள்ளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீ இணைவு அப்படின்றது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஆனால் என்ன இணைஞ்சாலும் ஏமாத்தனவங்களா இருந்தால் முழுசும் நம்பாதீங்க. அது நான் உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ், சரிங்களா?
சரி, நெக்ஸ்ட் வந்து பாருங்க, சனியினோட பார்வை. சனி பகவான் அஞ்சாம் பாவத்தை பார்க்குறார். அஞ்சாம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால இது வரைக்கும் நீங்கள் எத்தனை பொறுப்பு எடுத்திருந்தீங்க, அத்தனை பொறுப்புல என்னென்னலாம் நன்மைகள் செஞ்சீங்க, அத் அத்துணை நன்மைகளுக்கான பலனும் இந்த காலகட்டத்தில் அவர் கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் எனக்கு பொறப்பு எடுத்ததுல பெருசாக நம்பிக்கை இல்லைங்க, சரி நம்பாதீங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் பொறப்பு பல இருக்குது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசு சொல்லியிருக்காரு, அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு. இப்படி எத்தனையோ மகான்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் சொல்ல தான் செஞ்சிருக்காங்க. பட் யார் என்ன சொன்னாலும் நம்பது நம்பாது நம்ம சௌரியம் தானே. சரி, அதுக்கும் மேலே அதை விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு வயசு, ஒரு முப்பது வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தி ஒம்பது வயசு வரைக்கும் நீங்கள் நிறைய நல்லது செஞ்சுருப்பீங்களா, அந்த நல்லதுக்கான பிரதிபலனையும் கொடுத்துருவார். புரியுதுங்களா? இதை நம்பலாம் இல்லைங்களா? நீங்கள் நம்ப அது நம்பிக்கை இல்லைன்னா இதையாவது நம்புங்க. சரி, அதே மாதிரி பாருங்க, பிள்ளைங்க சார்ந்த பிரச்சனைகள் இருந்துச்சு பார்த்தீங்களா? பிள்ளைங்க பெருசாக சொல் பேச்சு கேட்கலைங்க, அடங்கலைங்க, வெளியே சொல்ல முடியல, வெளியே சொன்னால் அசிங்கம் அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே மறைச்சி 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 நிறைய விஷயத்த நாங்கள் மறைச்சி வச்சிருக்கோம் அப்படின்றீங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் அப்படியே மாறிடும். மறைஞ்சது வெளியே தெரியாத மாதிரி மாறிடும். வெளியே தெரிஞ்சு போச்சுங்க, அசிங்கம் ஆயிடுச்சு. நாலு பேர் அதை அட உடுப்பா, அவங்க நல்லா தான் வளர்த்தாங்க, பசங்க பண்ணதுக்கு என்னப்பா பண்ணுவாங்க, எந்த குடும்பத்தில் தான் வந்து நடக்காது இருக்குது, வீட்டுக்கு வீடு வாசப்படி தானே அப்படின்னு ஓரளவுக்கு எல்லாமே மறையுங்க, கவலைப்படாதீங்க. அப்படி எல்லாருமே உங்ககிட்டயே பேசுவாங்க, எல்லா வீட்லேயும் நடக்கிறது தானேங்க, உங்கள் வீட்டில் தானே நடந்துச்சு. இது உங்கள் மனசுக்கு ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி நடக்கும். அதுக்கடுத்து சனியினோட பார்வை ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால நிறைய பாக்கியங்களை கொடுப்பாரு. ஒரு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த வேலை டக்குன்னு முடிஞ்சிடும், எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்கும், நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுப்பாரு. நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அதுக்கான வருமானத்தை சாலிடாக ஒரு பைசா கூட குறைவு இல்லாமல் பக்காவாக கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். இது பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால. சனி பகவான் பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால நிறைய விரயங்கள் வரும். அந்த விரயம் என்ன விரயமாக இருக்கும்? பொதுவாக மகரம் அப்படின்னாலே யூஸ்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கக்கூடிய பிராப்தம் மகரத்துக்கு உண்டு. அப்போ ஒரு செகண்ட் ஹேண்ட் ஃப்ளாட் வாங்குறது, ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குறது, இல்லை புதுசாக கார் வாங்குறது, வீடு வாங்குறது, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறது, பொண்ணுக்கு வந்து நிச்சயதார்த்தம் பண்ணுறது, பொண்ணுக்கு நகை சேர்த்துறது, பையனை ஃபாரின் அமுச்சு படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி விரயம் சுப விரயம். அதனால் நம்மளுக்கு சந்தோஷம் இந்த மாதிரி ஏற்படும். இது சனி பகவான் பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால. ஓகேங்களா? சரி, இதுக்கும் மேலே ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா Rahu two and Ketu eight house. ஆனால் குருனோட பார்வை இருக்குது, அது ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் ஆறாம் பாவம். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். மார்க் போடணும் அப்படின்னா மகரத்துக்கு ஏறக்குறைய ஒரு நைன்டி டூ பர்சன்டேஜ் சாலிடாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லணும். என்ன சூப்பராக இருக்குது அப்படின்னாலும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வழிபாடு அப்படின்றது சொல்ல தான் செய்வோம். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சுகத்தை அனுபவிக்கீங்க. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, முப்பது வருஷம் வாழ்ந்தவங்களும் இல்லை, முப்பது வருஷம் தாழ்ந்தவங்களும் இல்லை அப்படிம்பாங்க. அதே மாதிரி ராத்திரின்னு ஒன்று இருக்குன்னா பகல்னு ஒன்று இருக்க தான் செய்யும் அப்படிம்பாங்க.
மேடுன்னு ஒன்று இருக்குன்னா பள்ளம்னு ஒன்று இருக்கும், பள்ளம்னு ஒன்று இருக்குன்னா கண்டிப்பாக மேடுன்னு ஒன்று இருக்கும். ஸோ பள்ளத்தெல்லாம் அனுபவிச்சிட்டிங்க, இப்போ மேட்டை நோக்கி போகிறீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மகரம் ஜாதக ரீதியாக சனி நல்லா இருக்குது அப்படின்னா மட்டும் போதுங்க, எக்ஸ்ட்ராடினரி அமேசிங்கான ரிசல்ட் அப்படின்றது கண்டிப்பாக வரும், கவலைப்பட வேண்டாம். பட் என்ன சூப்பராக இருக்குது அப்படின்னாலும் நாங்கள் பரிகாரம் அப்படின்னு ஒன்று சொல்ல தானே செய்வோம். இது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? உங்களுக்கு ராசியாதிபனே சனி பகவான் அப்படின்றதுனாலையும், சனி பகவான் தான் lord of one and two அப்படின்றதுனாலையும் மகரம் பொதுவாகவே சனிக்கிழமை தோறும் வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருந்து சனி பகவானை வழிபாடு பண்ணுறது அப்படின்றது வாழ்க்கைக்கும் ஒரு உன்னதமான பலன்களை கொடுக்கும். சனி பகவானே வழிபாடு பண்ணலாம். காரணம் என்ன அப்படின்னா, சனி பகவான் பொதுவாக நவகிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆராதனை பிரியர்கள். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வழிபாடு பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க நல்லது செஞ்சுடுவாங்க. அப்போ உங்கள் ராசி அதிபன் அவன் காலை நீங்கள் பிடிக்கிறது அப்படின்றது ஒரு மேன்மையான பலனை கொடுக்கும். இல்லைங்க எங்களால் சனிக்கெலாம் விரதம் இருந்து வழிபாடு பண்ண முடியாது அப்படின்னா பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணுங்க. சனிக்கு விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறது அப்படின்னா காலையிலேருந்து ஆறு மணி வரைக்கும் சாப்பிடாம இருந்து பண்ணுறது ஒன்று இருக்குது. காலையில் ஒரு நேரம் மட்டும் சாப்பிடாம இருந்து சனியை கும்பிட்றது ஒன்று இருக்குது. சனியை கும்பிட்றது என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி சாலிசா பாராயணம் பண்ணலாம், உங்களுக்கு ஒரு மேன்மையான பலனை கொடுக்கும். இல்லை மூணு நேரம் சாப்பிட்டுட்டு சனிக்கிழமை தோறும் சனி சாலிசா பாராயணம் பண்ணலாம். இல்லை டெய்லியே கூட சனி சாலிசா பாராயணம் பண்ணலாம். சனியை கும்பிட மாட்டேங்க, ஈசனை கும்பிடுங்க. ஸோ எல்லா பரிகாரமும் நான் சொல்லிட்டேன். இந்த பரிகாரங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி கரெக்டாக இருக்கிற டைமை யூட்டிலைஸ் பண்ணி இந்த நேரத்தை வந்து சாதகமாக மாற்றிக்கினீங்க அப்படின்னா மகரம் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. வாழ்த்துக்கள்.